காளை மாடு வைத்து பல்லை சரி செய்த சிறுவன் கேளுங்கள். செல்வம் நீண்ட நாட்களாக பல் ஆடிக்கொண்டிருந்ததால் பல் வலியிலிருந்து கஷ்டப்பட்டான். லைக் செய்து கொள்ளுங்கள். அதை பார்த்த அவனது நண்பன் ஜீவா உதவ முனைந்தான். கொஞ்சம் பொறுத்து பார் என்று சொல்லி ஜீவா ஒரு நூலை செல்வத்தின் ஆடும் பல்லில் கட்டினான். அதே நூலின் மறுமுனையை அருகிலிருக்கும் காளை மாட்டின் வாலில் கட்டிவிட்டு செல்வத்துக்கு தெரியாமல் வெளியே சென்றான். செல்வம் இன்னும் குழப்பத்துடன் என்ன செய்கிறாய் என கேட்க ஜீவா இப்போவே தெரிஞ்சிடும் என்றான். காளை மாட்டுக்கு ஜீவா ஒரு அடி அடித்தவுடன் காளை வேகமாக ஓடியது. அதைத் தொடர்ந்து செல்வத்தின் ஆடும் பல் புடுங்கிக் கொண்டே வெளியில் விழுந்தது. பல் வலியிலிருந்து விடுபட்ட செல்வம் ஆச்சரியத்துடனும் நிம்மதியுடனும் ஜீவாவை பார்த்து சிரித்தான். நமது சேனலில் உள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த தலைப்புகளில் கதைகளை கமெண்ட் செய்யுங்கள். அதை கதையாக உருவாக்கி வீடியோ பதிவிடுகிறோம்.